புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ்.
இன்றைக்கு இந்த சட்டத்தை உருவாக்கி நம்ம எல்லாம் அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற வகையில் மக்களே இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் உயர வேண்டும் என்று பாடுபட்ட ஒரே தலைவராக விளங்கியவர் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அந்த அம்பேத்கர் அவருடைய 134 பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு நானும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் பொன்ராஜா அவர்களும் மாலை அணிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் நாங்களெல்லாம் இன்றைக்கு நின்று பேசுகின்றோம் என்றால் இதற்கெல்லாம் காரணம் இங்கே சிலையாக இருக்கின்றவர் நம்முடைய அம்பேத்கர் தான் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வழியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடியார் எல்லாம் அம்பேத்கர் வழியில் பல்வேறு திட்டங்களை அள்ளி கொடுத்த அரசு தான் அதிமுக அரசு. அந்த அரசை மீண்டும் வருவதற்கான வாய்ப்பை 2026 நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த அண்ணன் சங்கரன் அவர்களுக்கும் சத்யா அவர்களுக்கும் இந்த பகுதியை சார்ந்த நிர்வாகிகளுக்கு, நகர சேர்ந்த அனைத்து வார்டு செயலாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றி கூறி இதுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அண்ணன் நம்முடைய அன்புக்கு, அதே போன்று இந்த பகுதியைச் சார்ந்த மாவட்டத்துடைய நம்முடைய விவசாய பிரிவு செயலாளர் அண்ணன் VRT Tamilselvan அவர்களே, அண்ணன் முன்னாள் 3 முறை இந்த பகுதியினுடைய நகர செயலாளராக, 3 முறை பேரூராட்சி தலைவராக பணியாற்றிய அண்ணன் பாசத்துக்குரிய எங்களுடைய சங்கரன் அவர்களே, அதே போன்று அன்புக்குரிய ஒன்றிய துணை செயலாளர் மாரி அவர்களே, ஒன்றியத்துடைய நகர அவைத்தலைவர் நம்முடைய மீஞ்சூர் நகர தலைவர் வழக்கறிஞர் மாரி அவர்களே, AD Amirthalingam அவர்களே, அன்புக்குரிய மாவட்ட துணை செயலாளர் மாணவரணி நம்முடைய
ஓரிரு நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்கும்.
மறைந்து மறையாமலும் எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சட்ட மேதை PR ஐயா அம்பேத்கர் அவருடைய 134வது பிறந்த நாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற முன்னாள் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், அம்மா பேரவையுடைய மாநில இணைச் செயலாளர், எங்கள் பாசத்துக்குரிய அன்பு தம்பி நம்முடைய பொன்ராஜா BCom BL அவர்களே, இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளர், அதே போன்று இந்த பகுதியைச் சார்ந்த மாவட்டத்துடைய நம்முடைய விவசாய பிரிவு செயலாளர் அண்ணன் VRT Tamilselvan அவர்களே, அண்ணன் முன்னாள் 3 முறை இந்த பகுதியினுடைய நகர செயலாளராக, 3 முறை பேரூராட்சி தலைவராக பணியாற்றிய அண்ணன் பாசத்துக்குரிய எங்களுடைய சங்கரன் அவர்களே, அதே போன்று அன்புக்குரிய ஒன்றிய துணை செயலாளர் மாரி அவர்களே, ஒன்றியத்துடைய நகர அவைத்தலைவர் நம்முடைய மீஞ்சூர் நகர வழக்கறிஞர் மாரி அவர்களே, ஏடி அமிர்தலிங்கம் அவர்களே, அன்புக்குரிய மாவட்ட துணை செயலாளர் மாணவரணி நம்முடைய
ஓரிரு நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்கும்.
மறைந்து மறையாமலும் எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சட்ட மேதை PR ஐயா அம்பேத்கர் அவருடைய 134வது பிறந்த நாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற முன்னாள் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், அம்மா பேரவையுடைய மாநில இணைச் செயலாளர், எங்கள் பாசத்துக்குரிய அன்பு தம்பி நம்முடைய பொன்ராஜா BCom BL அவர்களே, இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளர்.